தென்னிந்திய சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நயன்தாரா பல படங்கள் நடித்து பிஸியாக இருந்து வருகிறார். இதற்கிடையில் தன் கணவர் விக்னேஷ் சிவன் மற்றும் இரட்டை ஆண் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட்டும் வருகிறார். சில நாட்களுக்கு முன்பு தங்களுடைய ஆவணப்படத்தின் ட்ரெய்லர் நயன்தாரா விக்னேஷ் சிவன் வெளியிட்டனர். அந்த வீடியோவில் நானும் ரவுடிதான் படத்தின் மூன்று நொடி காட்சிகள் இருந்ததால் நடிகர் தனுஷ் தரப்பிலிருந்து பத்து கோடி நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடுத்தனர். இதனால் கோபமடைந்த நயன்தாரா தனுஷை கேவலமாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டார். தற்போது தனுஷ் நயன்தாரா பிரச்சனை தான் சினிமா துறையில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தனுஷ் மற்றும் நயன்தாரா குறித்த வீடியோக்கள் இணையத்தில் பகிரப்பட்டு வருகிறது. தற்போது சில ஆண்டுகளுக்கு முன் சிவகார்த்திகேயனும் தனுஷும் கலந்து கொண்ட காஃபி வித் டிடி நிகழ்ச்சியில் நயன்தாரா பற்றி பேசியிருக்கிறார். அதில் ஒரு தீவில் அனிருத் உள்ளிட்ட இருவரும் மாட்டிக்கொண்டால் யாரை காப்பாற்றுவீர்கள் என்று நினைக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டார் டிடி. த்ரிஷா, நயன்தாரா, சமந்தா மூவரின் யாரை காப்பாற்ற வருவார்கள்? அதற்கு தனுஷ், நயன்தாரா தான் எங்களுக்கு நெருங்கிய நண்பர், அவர் வருவார். எதிர்நீச்சல் படத்தில் யோசிக்காமல் நடித்தார் என்று சிவகார்த்திகேயன் சொல்ல, அந்த பாடலுக்கு ஆட நீங்கள் ஏன் நண்பர் எனக்கு காசு வேண்டாம் என்று பணம் வாங்காமல் ஆடி கொடுத்தாராம். அதனால் கண்டிப்பாக அவர் எங்களை காப்பாற்றுவார் என்று தனுஷ் கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட நயன்தாராயும் தனுஷை பகைத்து இப்படி சொல்கிறார் என்று ரசிகர்கள் கேள்வி கேட்டு வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நியூஸ் வெளியாயிருக்கு. ஆனால் சிவகார்த்திகேயன் இதை பற்றி எந்த வாயுமே திறக்கல. இந்த வீடியோ வந்து விஜய் டிவியில் வேற லெவலில் வைரல் ஆச்சு. எதிர்நீச்சல் படத்தில் வந்து சிவகார்த்திகேயனோட ஆரம்ப படம்ன்றதுனால முதல்ல வந்து சிவகார்த்திகேயன் நயன்தாரா அப்ரோச் பண்ணும்போது அவர் பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. ஆனால் தனுஷ் சொன்னதுக்கப்புறம் என்னோட நண்பர் படத்துக்காக நான் இலவசமாக நடித்து கொடுக்கறதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஒருவேளை ஃபியூச்சரில் அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாருன்ற நம்பிக்கையில் வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா எதிர்நீச்சல் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது நம்ம உண்டர் பார் ப்ரொடக்ஷன் தான். சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா காசு வாங்காமல் நடிக்கக்கூடிய மிக சில நடிகர்ல நயன்தாராவும் சொல்லலாம். அதுவும் நெருங்கிய நண்பர்கள்னா அது ஒரு கேமியா ரோல்ன்றதுனால அவங்க பெருசாக காசே வாங்கலையாம். அவங்க நினைச்சிருந்தா அந்த படத்துக்கு ஒரு கோடி வாங்கியிருக்கலாம். ஆனால் அதை வாங்காமல் நடிச்சு கொடுத்தது அவங்களோட பெருந்தன்மைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்து நயன்தாரா விக்னேஷ் சிவன் சொல்லி ஒரு ப்ரொடியூசரோட கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் தனுஷுக்கு பக்கத்தில் நயன்தாரா வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காங்க. இந்த இஷ்யூ எதுவுமே நடக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து நயன்தாரா தனுஷோட இந்த இஷ்யூ வந்து சினிமா துறையில் வேற லெவலில் பரபரப்பாக பேசப்படுது. ஒரு சில பேர் இந்த படத்தை வந்து அதாவது நயன்தாரா விக்னேஷனோட ஆவணப்படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி ரசிகர்கள் கருத்து தெரிவித்தாலுமே இந்த வீடியோ வந்து சமீபத்தில் தான் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாச்சு. அதுவும் நல்ல வியூஸ் அள்ளிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு வித ப்ரொமோஷனாக இதை சொல்லலாம். அதாவது கொரில்லா ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொரில்லா ப்ரொமோஷன்றது ஜீரோ பட்ஜெட்டில் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் ஒரு படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் வந்து நயன்தாரா விக்னேஷ் சிவன் வந்து ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். இல்லைனா ரெண்டு பேருமே பிளான் பண்ணி இதை பண்ணிருக்கலாம். அதில் வரல ஷேரில் தனுஷுக்கும் கொடுத்துருக்கலாம் சொல்லி ஒரு பக்கம் சொன்னாலுமே உண்மையிலேயே இந்த சம்பவம் எந்த அளவுக்கு வந்து சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகர் தனுஷ் மேலே ஏகப்பட்ட கேஸ் வந்துட்டு இருக்கு. அவர் சும்மா இருந்தாலும் அவர் சொரிஞ்சு விடுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதில் இந்த ஒரு பிரச்சனையும் வேணுமா? ஆல்ரெடி விவாகரத்தில் வந்து அவர் பிஸியாக இருக்காரு. அந்த விவாகரத்து நடக்குமா நடக்காதுன்ற கேள்விக்குள்ள இந்த மாதிரி சம்பவம் நடந்தது எல்லாருக்குமே வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக தனுஷுக்கு மன வருத்தத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.